Hello hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இறால் ப்ரான் எப்படி நம்ம சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் Ennoorல Madha கோயில் திருவிழா அதையும் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல ஃபன்னாக இருக்க போது நீங்களும் என் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இறால் வந்துட்டு சின்ன சைஸ் இறால் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஜம்போ ப்ரான் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்களேன், அது வந்து உங்களுக்கு அவ்வளோவா டேஸ்ட் கொடுக்காது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் இறால் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஃப்ரெஷ்ஷான இறால் தான். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தலைப்பகுதியை ஃபுல்லாக நம்ம எடுத்துடணும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கும் அதோட உடல் பகுதி. மேலே வந்துட்டு அவுட்டர் லேயர் வந்துட்டு கொஞ்சம் திக்காக வந்துட்டு ஷெல் மாதிரி இருக்கும். அந்த தோலை வந்துட்டு நம்ம நீக்கிடணும், தலைப்பகுதியும் நீக்கிடணும். நீக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பாருங்களேன், உள்ளே வந்துட்டு ஒரே ஒரு ஸ்ட்ரிங்கு மாதிரி நூல் மாதிரி பிளாக் கலரில் இருக்கும். அது வந்து குடல் பகுதி. அதை முடிஞ்சால் நீங்கள் நீக்கிடுங்க. ரொம்ப குட்டி பொடி இறால்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடல் பகுதியை நம்ம எடுக்க முடியாது. கொஞ்சம் மீடியம் சைஸ் பெரிய சைஸ் ப்ரான்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடல் பகுதி இருக்கும் பாருங்களேன். இந்த மாதிரி நார் மாதிரி வரும். ஒரே ஒரு ஸ்ட்ரிங் மட்டும் இருக்கும், ஒரே ஒரு நூல் மாதிரி இருக்கும். அதை மட்டும் எடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா ப்ரானையும் க்ளீன் பண்ணிவிட்டு ரன்னிங் வாட்டரில் தண்ணியில் நல்லா வந்துட்டு தரோவாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. குட்டீஸையும் நம்மளோட கிச்சன் வேலையில் என்கேஜ்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு எல்லா வேலைகளும் அவங்க வந்துட்டு கற்றுக்குவாங்க. எல்லா வேலைகளும் என்ன சாப்பாடு ஆக்குறதா இல்லை காய் இருக்கிறதா அப்படின்னு கிடையாதுங்க. அவங்களோட motor skill, fine motor skill, gross motor skill, எவ்வளோ இது சொல்கிறாங்க, ஆக்டிவிட்டீஸ் சொல்கிறாங்க, இமேஜினேஷன் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது எல்லாத்துக்கும் என்ன கேட்டிங்கன்னா பெஸ்ட்டு வந்துட்டு அவங்க வந்து எல்லா மோட்டார் ஸ்கில் எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸுமே அவங்களுக்கு வந்துட்டு கிச்சனில் நம்ம கூட வேலை செய்கிறது மூலிமா அவங்களுக்கு நல்ல டெவலப் ஆகும். அதனால் நீங்கள் வந்து காய் கட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்துட்டு குழந்தைங்களை என்கேஜாக வச்சுக்கோங்க. ஒரே விஷயம் நம்ம அவங்களுக்கு பார்த்துக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா சேஃப்டி. சேஃபாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சேஃப்டியை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு Ennoorல மாதா கோயிலில் திருவிழா நாங்கள் வந்துட்டு ஊருக்கு போயிருக்கும்போது நடந்தது. அதனால நாங்கள் திருவிழாவுக்கும் போயிருந்தோம். நல்ல தேர் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்தோனியார் சாமி, மாதா எல்லாருக்குமே வந்துட்டு நல்ல தேர் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. குட்டி குழந்தைங்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, குட்டீஸ்லாம், அவங்களையெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி எல்லோரும் வந்துட்டு அவங்களோட பெற்றோர்கள் வந்துட்டு அங்கே தேரில் நின்றுட்டுருக்காங்க. ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க வந்து சாமி மடியில் வச்சு அந்த குழந்தைங்கள அவங்க அம்மா பாப்பா கிட்டே கொடுத்துட்றாங்க. அதையும் எங்களால் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல லைட்டிங், அப்புறமேட்டு பூ அலங்காரம்லாம் நிறையா பண்ணியிருந்தாங்க.
நிறையா மக்கள் வந்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக சிறப்பாக இருந்தது. நாங்களும் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு வெளியில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கடைங்கள்லாம் இருந்தது. இந்த மாதிரி கடைங்கள்லாம் வந்து இந்த திருவிழா டைமில் தான் நம்ம பார்க்க முடியும். அது குட்டீஸ்க்கு வந்துட்டு நிறையா இந்த வந்துட்டு பார்த்திங்கன்னா யோயோ பால், அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா லைட் வர மாதிரி, சவுண்டு வர மாதிரி, அந்த மாதிரியான நிறைய குட்டி குட்டி பொம்மைகள்லாம் நான் வாங்கியிருந்தேன். என்னோடய பையனுக்கும் வாங்கியிருந்தேன். நல்லா என்ஜாய் பண்ணோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் லைட் டெக்கரேஷன் வந்துட்டு. இது வந்துட்டு எண்ணூரில் இருக்கக்கூடிய மாதா கோயில். இதே மாதிரி அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா பர்மா நகர் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியிலையும் வந்துட்டு இதே மாதிரி திருவிழா இருக்குமா. அதில் வந்து இந்த எண்ணூர் திருவிழாவில் பார்த்திங்கன்னா கடைகள் மட்டும்தான் இருக்குது நிறையா. அதே வந்துட்டு இந்த பர்மா நகர் திருவிழாவுக்கு போய் பார்த்திங்கன்னா அங்கே வந்துட்டு நிறைய விளையாடுறதுக்கு இந்த ராட்டனம் தூரி, அப்புறமேட்டு ஜெயண்ட் வீல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி நிறைய வந்துட்டு குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்குமே வந்துட்டு அங்கே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்கும் அந்த பர்மா நகர் திருவிழாவில். ஆனால் என்னால் வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் என்னால் அங்கே ஸ்டே பண்ண முடியல, ரொம்ப நாள் ஸ்டே பண்ண முடியல. இந்த திருவிழா மட்டும்தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருந்ததுனால நாங்கள் வந்து ஊருக்கே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பாருங்கள், ஏதோ வந்துட்டு இந்த இதெல்லாம் டான்ஸ்லாம் இருக்கும் போல் இருக்குது. எல்லாம் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ண ஸ்டிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்லா விடிய விடிய தேர் வந்துட்டு நல்லா ஊரே சுற்றி வரும் அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு ஃபுல்லாக நல்லா இருந்தது. இந்த குட்டி குட்டி கடைங்கள்லாம் பாருங்கள், எல்லாம் ஜுவல்ஸ் இருந்தது, நிறையா பொம்மைகள்லாம் விளையாடுறதுக்கு கிடச்சிது. எல்லாமே வாங்கி நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் நாங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்மளோட சென்னை வீலாக் முடிஞ்சது. இனிமேட்டு நம்ம பெங்களூரில் தான் நம்ம வந்துட்டு வீலாக் போட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குக்கிங் வீடியோஸ், ரெசிபி வீடியோஸும் அப்லோடு பண்ண போகிறோம். நாங்கள் ஷாப்புக்கு போயிருக்கும் போது ரெண்டு குட்டி பூனைக்குட்டிங்க ரொம்ப அழகாக இருந்தது. நான் இவ்வளோ குட்டியை நான் பார்த்ததே இல்லைங்க. இப்போ தாங்க நான் நிஜமாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இவ்வளோ குட்டி பூனைக்குட்டி ரொம்ப அழகாக இருந்ததுப்பா. வரேன்ப்பா வரேன்ப்பா. பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு லியான் தான் வந்துட்டு பார்த்துட்டு என்கிட்ட சொன்னார், அம்மா இங்கே பாருங்கள் குட்டி பூனைக்குட்டி இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்க. 4 குட்டிங்க இருந்ததா, 2 குட்டிங்க தான் எங்களால் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப குட்டியாக இருந்ததுங்க. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் பார்க்குறேன் இவ்வளோ small baby. Okay friends, bye. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care.